இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் நீல ஓட்டுநர் உரிமம் செல்லுபடியாகாது என அறிவிப்பு. மரத்தின் கிளை முறிந்து விழுந்ததில் பெண்ணொருவர் மரணம். சூரிச்சில் இளைஞரிடம் வழிப்பறி கொள்ளை, மூவர் தாக்குதல். சிறப்பாக இடம்பெற்ற சூரிச் அடல்ஸ்வில் முருகன் ஆலயத்தின் முத்து விழா. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்பான விரிவான செய்திகள். சூரிச்சிலிருந்து நியூயார்க் புறப்பட்ட விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான எல் எக்ஸ் பதினெட்டு என்ற விமானமே இவ்வாறு தரையிறக்கப்பட்டது. விமானத்தின் கெபின் பகுதியில் காணப்பட்ட சீரற்ற அழுத்தம் காரணமாக விமானம் புறப்பட்டு சில நிமிடங்களில் தரையிறக்கப்பட்டுள்ளது. சூரிச் விமான நிலையத்திலிருந்து அமெரிக்காவின் நியூயார்க் நோக்கி பயணம் செய்த வேளையில் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. சீரற்ற அழுத்தம் குறித்து விமானிக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து விமானம் குறைந்த உயரத்தில் பறந்துள்ளது. பயணிகளுக்கு ஆக்சிஜன் முகக்கவசங்கள் வழங்கப்பட்டன. விமானத்தை பாதுகாப்பாக தரை இறக்குவதற்கு வழமையாக இந்த முறைமை பின்பற்றப்படுகிறது. இந்த விமானத்தில் இருநூற்று ஐந்து பயணிகள் பயணித்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எந்தவித அசம்பாவிதங்களுமின்றி விமானம் பாதுகாப்பான முறையில் தரை இறக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் புதிய சூப்பர் கம்ப்யூட்டர் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பொருளாதார அமைச்சர் காய் பாமலின் இந்த புதிய சூப்பர் கம்ப்யூட்டரை அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்து வைத்துள்ளார். தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் நிலையத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த புதிய சூப்பர் கம்ப்யூட்டருக்கு ஆல்ப்ஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த சூப்பர் கம்ப்யூட்டர்களில் ஒன்று எனவும் தெரிவிக்கப்படுகிறது. காலநிலை எதிர்வு கூறல்கள் போன்ற தேவைகளுக்கு இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் பயன்படுத்தப்படும். மேலும் செயற்கை நுண்ணறிவு துறையிலும் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சாதாரண லேப்டாப் ஒன்றினால் நாற்பது ஆண்டுகள் செய்யக்கூடிய கணக்கீடுகளை இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் ஒரே நாளில் செய்யும் என கூறப்படுகிறது. உலகின் சக்தி வாய்ந்த திறன் கொண்ட சூப்பர் கம்ப்யூட்டரின் வரிசையில் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் ஆறாம் இடத்தை வகிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய தேவஸ்தானத்தின் முப்பதாவது ஆண்டின் சிறப்பு விழாவான முருகனுக்கு முத்து விழா சனிக்கிழமை சூரிச் மாநிலத்தில் வெகு சிறப்பாக இடம்பெற்றது. குறித்த முத்து விழா நிகழ்வில் ஆன்மீக சிறப்புரைகள், வாழ்த்துரைகள், கலைமாமணி வாணி சர்மா அவர்களின் நெறி ஆள்கையில் இடம்பெற்ற நாட்டிய நிகழ்வுகள், சுவிஸ் மக்களின் பஜனை நிகழ்வுகள், பட்டிமன்றம், முப்பது வருட கால ஆலய நினைவுகள் அடங்கிய நூல் வெளியீடு உட்பட பல்வேறு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. குறித்த நிகழ்வில் பல சமய குருமார்களும் ஆன்மீக ஆர்வலர்கள் மற்றும் கலைத்துறையை சேர்ந்தவர்கள் உட்பட பொதுமக்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளிக்கிழமை மாலை சூரிச் மாகாணத்தின் வெட்சிகானில் இருபத்தாறு வயது இளைஞன் ஒருவரை இடித்து தள்ளிவிட்டு மூன்று நபர்களால் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளார். தள்ளிவிடப்பட்ட இளைஞன் தலையில் பலத்த காயத்தோடு தானாக மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். சனிக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் இந்த சம்பவம் நடந்ததாக சூரிச் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், இருபத்தாறு வயதான சுவிஸ் வாலிபர் நடந்து சென்று கொண்டிருந்த போது மூன்று நபர்களால் தாக்கப்பட்டு கீழே தள்ளப்பட்டார். பின்னர் அவர் சுய நினைவை இழந்தார். மீண்டும் கண் விழித்த போது அவரை தொடர்ந்து அடித்து செல்போன், கைக்கடிகாரம், பணப்பையை கொள்ளையடித்துள்ளனர். பின்னர் அவர்கள் தப்பியோடிவிட்டனர். பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன்பு போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் சுவிஸ் ஜெர்மன் மொழி பேசும் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என கூறப்படுகிறது. கடுமையான இந்த வன்முறை குற்றத்திற்காக போலீசார் மற்றும் வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். வெள்ளிக்கிழமை காலை பேர்ன் மாகாணத்தின் வங்கனில் மரத்தின் கிளைகள் முறிந்து பெண் ஒருவர் மீது விழுந்ததில் அவர் படுகாயமடைந்துள்ளார். பலத்த காயமடைந்த அந்த பெண் ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிறிது நேரத்தில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. வெள்ளிக்கிழமை செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஒன்பது நாற்பத்தைந்து அளவில் லாட்டர்புரூனன் நகராட்சியில் உள்ள வெங்கனில் ஒரு மரம் பெண் மீது முறிந்து விழுந்ததாக கண்டோனல் காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அவசர சேவைகள் வரும் வரை மூன்றாம் தரப்பினரால் பராமரிக்கப்பட்டு முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் ஏர் கிளேசியஸ் ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். உயிர்காப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பலத்த காயமடைந்த பெண் சிறிது நேரத்தில் உயிரிழந்தார். விபத்து மற்றும் மீட்பு பணிகளுக்காக சாலையின் பாதிக்கப்பட்ட பகுதி மூடப்பட்டது. பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் அவசர சேவைகளுக்கு கூடுதலாக வெங்கன் தீயணைப்புத் துறையும் பணியில் ஈடுபட்டது. பேர்ன் கண்டோனல் போலீசார் விபத்து குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். சூரிச்சிற்கும் அராவுக்கும் இடையான ரயில் போக்குவரத்தில் நேற்று தடை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெட்டிங்கனுக்கும் பாடனுக்கும் இடையே ஒரு ரயிலானது பாதையில் நின்றதால் அதன் வழியாக பயணங்கள் தடைப்பட்டன. இதன் காரணமாக I R பதினாறு, I R முப்பத்தி ஆறு, ஆர் இ பன்னிரண்டு, எஸ் பன்னிரண்டு, எஸ் இருபத்தி மூன்று மற்றும் எஸ் இருபத்தி ஏழு பாதைகளில் பத்து நிமிடங்கள் வரை தாமதம் ஏற்பட்டதோடு பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் சில ரயில்கள் திருப்பி விடப்பட்டன. இந்நிலையில் மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் தடைகள் அகற்றப்பட்டு போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது. இதேவேளை வெள்ளிக்கிழமையும் இதே போன்ற இடையூறு ஏற்பட்டது. பாடன் அண்ட் டர்கிக்கிடையே மதியம் ஒரு சரக்கு ரயில் பாதையில் சிக்கி தாமதத்தை ஏற்படுத்தியது. பின்னர் மாலை ஆறு மணியளவில் ரயில் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் பழைய நீல காகித சுவிஸ் ஓட்டுநர் உரிமம் அக்டோபர் முப்பத்தோராம் தேதிக்கு பிறகு செல்லுபடியாகாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் முதல் அனைத்து ஓட்டுநர்களும் புதிய கிரெடிட் கார்டு அளவிலான ஓட்டுநர் உரிமத்தை வைத்திருக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. நவம்பர் மாதத்துக்கு பிறகு நீங்கள் பழைய நீல உரிமத்தை போலீஸ் சோதனையில் சமர்ப்பித்தால் உங்களுக்கு இருபது பிராங்குகள் அபராதம் விதிக்கப்படலாம். நீல உரிமம் சர்வதேச பாதுகாப்பு தரத்தை பூர்த்தி செய்யாததால் இந்த மாற்றம் சாலை போக்குவரத்து அலுவலகங்களின் சங்கத்தால் அறிவிக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாத இறுதியில் சுவிட்சர்லாந்தில் சுமார் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் பேர் இன்னும் பழைய உரிமத்தை வைத்துள்ளனர். புதிய உரிமத்திற்கான நீல உரிமத்தை மாற்ற உங்கள் உள்ளூர் சாலை போக்குவரத்து அலுவலகத்துக்கு செல்லலாம் அல்லது ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். புதிய உரிமம் சில நாட்களுக்குள் உங்களுக்கு அனுப்பப்படும். புதிய கிரெடிட் கார்டு வடிவிலான ஓட்டுநர் உரிமம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கிடைக்கிறது. மேலும் சுமார் ஒரு மில்லியன் மக்கள் ஏற்கனவே அதை வைத்துள்ளனர். காலக்கெடுவிற்கு முன் புதிய உரிமத்திற்கு மாறுவதை உறுதி செய்யவும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.